கிடையாது. அரசியல் செய்யற நீங்க எல்லாரும் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. இந்த கோயில்பட்டியில வந்து பொதுக்கூட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு கண்டனமாகவும் பதிவு பண்றேன், அன்பான வேண்டுகோளாகவும் பதிவு பண்றேன். வேளாளர் வெள்ளாளருங்கிறது ஒரே எங்களோட சாதியோட பெயரு. புரியுதுங்களா? தெரியாம மைக்கு கிடைச்சிட்டோன்னே நாங்க வேளாளர் அறிவிச்சிடுறோம். எந்த உட்பிரிவை வச்சு நீங்க வேளாளர் அறிவிப்பீங்க? அந்த ஏழு உட்பிரிவை வச்சு நீங்க வேளாளர்னு அறிவிக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, அதுல வாதிரியார் பட்ட பேர் என்ன சமுதாயம் தெரியுமில? வாதிரியாருங்கிற ஒரு சாதி தஞ்சாவூர் கள்ளர் சமுதாயத்திலிருந்து சேர்ந்த சாதி. அதை எப்படி நீங்க சேர்ப்பீங்க? வேளாளருங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்க சாதி. எங்களோட சாதி பேரை எப்படி நீங்க வேற்று சமுதாயத்துக்கு கொடுப்பீங்க? நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், நான் சாதி வேளாளர் சாதியை விட்டு கொடுக்காம விட்டு கொடுக்க நான் தயாரா இருக்கேன். புரியுதுங்களா? திராவிட கட்சியினுடைய தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்களே, உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க திராவிட கட்சியை கலைச்சிட்டு அதிமுக நீங்க சேருவீங்களா? தளபதி ஸ்டாலின் அவர்கள் திமுக கட்சியில வந்து அதிமுக வருவாரா? அவரோட பாரம்பரியம் அவரோட கொள்கைக்கு ஊனி நிற்கிறார்ல. ஏன் வேளாளர் சாதிக்கு நாங்க ஊனி ஊனி நிக்கணும்ல? நிக்கணுமா நிக்க கூடாதா? ஐயா ஜி கே வாசன் அவர்களே, உங்களுக்கு வேளாளர்னா என்னன்னே தெரியாது. சும்மா மைக்க கொடுத்துறாங்கன்னா ஆ வேளாளரை அறிவிச்சிருவோம். ஏன் நான் நீங்க உங்களுக்கு நல்ல ஒரு இப்போ நீங்க தான் அரசியல் சாணக்கியராச்சே. எப்பா வேளாளர் வெள்ளாளர் ஓட்டு என் கட்சிக்கு வேண்டாம். நாளைக்கு நீ பொதுக்கூட்டத்தை அறிவிங்க, அறிவிச்சு உங்களோட மாநாடு உங்களோட கூட்டத்துல எல்லாம் வேளாளர் ஓட்டு வெள்ளாளர் ஓட்டு எங்களுக்கு வேண்டாம், என் கட்சிக்கு வேண்டாம். ரெண்டரை கோடி ஓட்டு இருக்குல்ல, எங்க ஓட்டு ஐம்பதாயிரம் ஓட்டு இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி நான் கவலைப்படலை. புரியுதா? நாங்க ரெண்டரை கோடி ஓட்டுங்கன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஏன்னா எங்க முன்னோர்கள் செய்த தவறு. பொதுக்காலத்துல கூட்டம் போட்ட கிடையாது. தமிழ்நாட்டில் முதல் பொதுக்காலத்தில் கூட்டம் போட்டது தஞ்சை அண்ணா சரவண. தஞ்சாவூர்ல முப்பதாயிரம் பேரை திரட்டி இந்த வேளாளர் பிரச்சனையை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் மேடையில் பேசியிருக்கோம். ரெண்டாவது திருவாரூர்ல ஏஎன்ஆர் பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுத்த போது வெள்ளாளர் ஓட்டு வெள்ளாளருக்கு தான் சொல்லி மேடையிலேயே பேசினவன் MNP ராஜா. அரசியல் வரலாறு தெரியாம இந்த சீமா சொல்லலாம் மேடையில, இப்படி இப்படி கையை காட்டலாம் சீமா. இனிமே வேளாளர் சொன்னா இப்படின்னு சொல்ல முடியாது, அப்புறம் இப்படிதான் உட்காந்துருக்கணும். எப்படி எப்படி போக முடியாது சீமாலாம்? எந்த மீடியா வந்தாலும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பேஸ்புக்கில் போடுங்க. புரியுதா? சீமா வந்து வேளாளரை அறிவிக்கணும், தேவேந்திர குல வேளாளர் அறிவிக்கணும், வேளாளர் வேளாளர் சமுதாயத்தெல்லாம் சீமா கையை இப்படி இப்படிலாம் தூக்க முடியாது. அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள அப்புறம் இப்படி தான் நிற்கணும் சீமாலாம். புரியுதா? சட்டையை உருவிடுவான். ஏன்னா இனிமே எந்த மேடையிலாச்சும் எந்த அரசியல்வாதியாச்சும் வேளாளரை அறிவிப்போம்னு சொன்னானா நீங்களாம் உப்பு போட சொல்றது நீங்க தானே தின்னீங்க திங்களே கையை தூக்கலாம்.
இனிமே எந்த அதிமுக காரனா இருந்தாலும் சரி, பிஜேபி காரனா இருந்தாலும் சரி, திமுக காரனா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சி ஜி கே வாசனா இருந்தாலும் சரிதான், வேளாளர்னு அறிவிப்பேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த இடத்துல கூட்டத்தை புறக்கணிச்சு கூட்டத்துக்குள்ள நீங்க உட்காரணும். புரியுதா? உட்காருங்களா? உட்கார முடியுதா? உட்காருங்க.